பரிசு கொடுக்க மாட்டோம்.
எல்லாமே எழுதுறாங்க, நீங்களும் எழுதுறாங்க. நீங்க வந்து நேற்று அதுக்கு முன்னாடி எழுதி வச்சிருக்க ஆள் கொடுக்குறாங்க.
தம்பி மஞ்சள் பண்ணின நீ போப்பா, ஓரமா போப்பா,
கொடி குருசு மாதிரி வெற்றி பெற்ற நல்ல மாடு, மாடு பரிசு வாங்கிக்கோங்க.
மாட்டை பிடிச்சி போ, மாட்டை பிடிக்காதப்பா, ஓட்டிட்டு போப்பா, போப்பா, மாடு நிறைய இருக்குப்பா. தம்பி மஞ்சள் பண்ணியனே, தம்பி மஞ்சள் பண்ணியனே, சுத்தாத இரு, மாட்டை போடும், மாட்டை பிடிச்சிட்டு போப்பா.
வாடி வாசல்ல மாடு தயாரா வச்சுக்கோங்க. தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு. காளைகளும் வீரர்களும் துள்ளி குதித்து விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். பிரம்மாண்டமான முறையிலே ஜல்லிக்கட்டு சிறப்பா நடைபெற்றிருக்கு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பா ஒரு பைக்கும், மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சார்பா விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு பைக்கும் ரெடியா காத்துக்கிட்டு இருக்கு.
டாடா ஏஸ் வாங்கப்பா.
பா தம்பி கயிறை போடுப்பா, கயிறு இல்லையா தம்பி?
டாடா ஏசி, டாடா ஏஸ் உள்ள வாங்க.
எப்பா பச்சை வேட்டு நீ பாப்பா தான் போடியாங்க, கயித்தை போட்டு மாட்டை பிடிச்சிட்டு போப்பா. யாருதுப்பா மாடு?
சார் கொஞ்சம் வண்டியை கொண்டு வாங்க சார்.
இருப்பா இருப்பா, மாட்டை விடாதீங்க, இந்த மாடு வெளியேறட்டும். இருப்பா, மாட்டை புதுசா விட்டுறாதீங்க.
இங்கே விளையாடாம போய்.